நான் சனாதனத்தை காப்பாற்ற போறேன், சனாதனத்தை அழிக்க முடியாதுன்னு சனாதனத்தை புதுசாக குத்தகைக்கு எடுத்துட்டு பாத யாத்திரை கிளம்பியிருக்கிற ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan அவர்கள் சும்மா இல்லாம தமிழ்நாட்டையும் கொஞ்சம் சீண்டி பார்த்தாரு. நடிகர் கார்த்தியா மன்னிப்பு கேட்க வைக்கிறது, சனாதனத்தை அழிப்பேன் அப்படின்னு சொன்னவங்க அழிஞ்சு போவாங்க அப்படின்னு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சரை சீண்டி பார்க்கறது அப்படின்னு இந்த லட்டு விஷயத்தை வச்சு என்னென்னவோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை ஒட்டி தமிழ்நாட்டில் ஒரு சேனலுக்கு பேட்டியும் கொடுத்தாரு. அதில் பண்றதெல்லாம் பண்ணிட்டு தமிழ்நாட்டு மக்களை பற்றியும் படங்களை பற்றியும் சிலாகிச்சு பேசியிருந்தாரு. இதோட மட்டும் இல்லாம போன கையோட mgr தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், mgr பத்தி நான் பல இடங்களில் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோ கிளிப்பிங்ஸையும் வெளியிட்டிருந்தாரு. அதுக்கடுத்து mgr இன்னும் புகழ்றேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தாரு பாருங்க. அந்த போஸ்ட் தான் இப்போ pawan kalyan அவர்களை மேலும் சிரிப்பு தலைவராக மாற்றி வச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த போஸ்ட்டை எடப்பாடி அவர்களும் ஷேர் பண்ணி கலாய் வாங்கிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது pawan kalyan அவர்கள் mgr பத்தி என்ன போஸ்ட் போட்டாருன்னா, புரட்சி தலைவர் mgr மேல எனக்கு இருக்கிற அன்பும் மதிப்பும் தான் நான் சென்னையில வளர்ந்ததுக்கான ஒரு அத்தாட்சியா இருக்குது. அது இப்போதும் அப்படியே தான் இருக்குது. அதிமுகவுடைய 53வது தொடக்க நாளான அக்டோபர் 17ஆம் தேதிக்காக புரட்சி தலைவரோட அன்பர்கள், அபிமானிகள் மற்றும் ரசிகர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நான் மயிலாப்பூர்ல படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய தமிழாசிரியர் தான் எனக்கு முதல் முறையா புரட்சி தலைவரை அறிமுகப்படுத்தி வச்சாரு அப்படின்னு சொல்லி, கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொலி அப்படின்ற திருக்குறளையும் சொல்லி இதுல இருக்கிற அத்தனை குணங்களும் புரட்சி தலைவரிடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அவருடைய கொடை, இரக்க குணம், செங்கோன்மை, குடிகாத்தல் என்ற 4 சிறப்புகளை கொண்ட வேந்தர்களுக்கு எல்லாம் ஒளிவிளக்கு ஆவார் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. சரி, இதுல என்ன பிரச்சனை, நல்லா பாராட்டி தானே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா இந்த போஸ்ட் எல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. அந்த போஸ்ட்ல அவரு பதிவிட்டு இருக்கிற ஒரு மேகசினோட அட்டை படம் தான் இப்ப பிரச்சனையா மாறிட்டு இருக்குது. இதை ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸாவே போட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். mgr திட்டினா நன்றி சொல்லுவீங்களா எடப்பாடி அப்படின்னு சொல்லி 1.5 நிமிஷத்துக்கான வீடியோ சோசியல் மீடியால பரவிட்டு வருது. இதை மேற்கோள் காட்டி பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நமக்கே இந்த விஷயம் இந்த வீடியோ மூலமா தான் கண்ணுக்குப்பட்டது. அந்த பிரச்சனையை பத்தி பாக்கிறதுக்கு முன்னாடி இதை பெருமையா பதிவிட்டுக்கிட்ட edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமத்துவம், சமூக நீதி தலைக்க சாதி மத சார்பற்று அனைவரும் அனைத்தும் பெற புரட்சி தலைவர் mgr அவர்கள் கண்டெடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்த எனது தலைமையிலான மாபெரும் இயக்கமாம் அதிமுகவுடைய 53வது தொடக்க விழாவை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்த ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் திரு pawan kalyan அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. மேலும் அந்த பதிவுக்கு கீழே pawan kalyan அவர்கள் எந்த மேகசினோட கவர் போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாரோ அதே கவர் போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தார் பாருங்க. அதுக்கு மேலதான் பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த அட்டை மேகசினை போட்டு புகழ்ந்துக்கிட்டாங்க இல்லையா? அந்த அட்டை மேகசினை பத்தி பார்க்கும்போது the man they called God, the amazing life of movie idol turned political leader அப்படின்ற தலைப்புல 1988 இந்த கட்டுரை வெளியாக இருக்குது, இந்த பத்திரிகை வெளியாக இருக்குது. அதை ஏசியா வீக் அப்படிங்கிற பத்திரிகை கவர் போட்டோவை வச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஏதோ பெருமையா இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் ரெண்டு பேருமே பதிவிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி இப்போ சோசியல் மீடியால வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மேகசின்ல mgr பற்றி வந்த தலைப்பு, கட்டுரை எல்லாமே பஞ்ச புகழ்ச்சி அணியா இருந்திருக்குது. mgr பத்தியும் அவருடைய அரசியல் வாழ்க்கையை பத்தியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பத்தியும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் கொச்சையான வார்த்தைகள்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆனா இது எல்லாம் உள்ள போய் படிக்காமையே வெறும் கவர் போட்டோல வந்துருச்சு அப்படின்றதுக்காக எடப்பாடி அவர்களும் pawan kalyan அவர்களும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை தான் இப்போ சோசியல் மீடியால கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சரி, அந்த கட்டுரைக்குள்ள என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கே அதிர்ச்சிகரமா இருக்குது. அதாவது mgr அவர்கள் இறந்த நிகழ்வு பத்தி நிறைய பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் ஓகேவா தான் இருந்துச்சு. ஆனா இந்த பதிவுல அங்கங்க நடுவுல நடுவுல mgr ஒரு தமிழர் கிடையாது, அந்த உண்மையை அவர் மறைக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணாரு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்த 3வது வருஷமே அவருடைய கட்சியெல்லாம் கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு உண்மையை பதிவு பண்றாங்க தான். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன சொல்றாங்கன்னா, இவரே தமிழ்நாடு மக்கள் மத்தியில நடிகராகவே அறியப்படுறாரு. அந்த நடிகர் அப்படிங்கிற பிம்பத்துக்கு இவர் அரசியல் தோல்வியெல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தலைங்க அப்படின்னு சொல்லி, மேலும் என்னதான் mgr-க்கு தமிழ்நாட்டு மக்கள் பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், புரட்சி தலைவர் அப்படின்னு விதவிதமான பேர்களை கூப்பிடப்பட்டாலும் இவரு சண்டையில எப்பவும் தோத்து போகாத தன்னுடைய பெண்களை காப்பாத்துகிற ஹீரோ mgr தான் முழுக்க முழுக்க அறியப்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க mgr அவர்கள் ஒரு நடிகர் தான், இப்ப வரைக்குமே அவரு மக்கள் மத்தியில நடிகராகத்தான் அறியப்படுறாரு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்க்கும்போது அவர் முழுக்க முழுக்க திறமையில்லாத அரசாங்கத்தை நடத்தினாரு, மேலும் ஊழல் மிகுந்த அரசா நடத்திட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம mgr முழுக்க முழுக்க காவல்துறை அரசா தான் நடத்தினாரு அப்படின்னு சொல்லி, அடுத்ததா ரொம்ப முக்கியமா mgr ஆட்சியில தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில 2வது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு வீழ்ச்சி அடைந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு முக்கிய விவரமா பதிவிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவருடைய பர்சனல் லைஃப்க்கு வந்தா இன்னும் கொடூரமா இருக்குது. அதாவது அவருக்கு 2 முறை கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவரு நடிகையான VN Janaki அவர்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. மேலும் அவருக்கு தன்னுடைய சக நடிகையான ஜெயலலிதா அவர்கள் கூட ஒரு தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. மேலும் ஜெயலலிதா மேல mgr-ஓட மனைவியான ஜானகி அவர்கள் மிகுந்த அதிருப்தியோட வாழ்ந்தாங்க அப்படின்றது மெட்ராஸ்க்கே தெரியும் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமா தன்னுடைய கட்சி பதவியிலிருந்து என்னை மாத்துனா உங்களை பத்திய ஒரு ரகசிய தகவலை நான் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் mgr அவர்களை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்குது. மேலும் அந்த இடத்துல ஜெயலலிதா அவர்களை குறிப்பிடும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, த பக்சம் யங் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பக்சம் அப்படிங்கிற வார்த்தை என்ன புதுசா இருக்கு அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது அந்த வார்த்தைக்கான அர்த்தமே ரொம்ப கொச்சையானதா இருக்குது. அந்த அர்த்தத்தை நாம இங்க சொல்ல முடியாது, நீங்களே கூகுள்ல போட்டு படிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து லாஸ்டா என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் மூலமா கடவுள் அப்படின்னு அறியப்பட்டவர் கடைசியில பார்த்தா அவர் ஒரு மனுஷனா தான் இருந்திருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. சோ இந்த கட்டுரையோட ஒட்டுமொத்த சாராம்சத்தை பத்தி பார்த்தோம்னா mgr பத்தி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சில இடத்துல கொச்சையாவும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, பஞ்ச புகழ்ச்சி அணியாவும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கட்டுரையை முழுசா படிக்காம இதுல என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு முழுசா தெரிஞ்சுக்காம ஏதோ ஒரு இடத்துல கிடைச்சது அப்படின்னு சொல்லி mgr நான் பெருமைப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லி pawan kalyan அவர்கள் இதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதை பார்த்துட்டு சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற pawan kalyan அவர்கள் நம்ம mgr பத்தி பாராட்டி பேசியிருக்கிறாரா, அதுவும் 88ல வந்த ஒரு அட்டை படத்தை போட்டெல்லாம் பாராட்டி இருக்கிறாரா, தூக்கின்னு வாடா அந்த செல்லத்தை அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களும் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சிப்பா அப்படின்னு சொல்லி இதே அட்டை படத்தை ஷேர் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்பா ஷேர் பண்றீங்களே, ஒரு வாட்டி அதை உள்ள போய் பார்த்துட்டு வந்திருக்க மாட்டீங்களா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. இதே கேள்விதான் இப்போ சோசியல் மீடியாவில் கடந்த 2 நாட்களா முன் வச்சு இதை முழுக்க முழுக்க பரப்பிட்டு வராங்க. பரமா படி பரமா, கொஞ்சமாச்சும் படிங்க, உங்க தலைவரை பத்தி என்ன போட்டிருக்காருன்னு பாருங்க, அந்த கட்டுரையில விதவிதமான எழுத்துக்கள் மூலமா உங்க தலைவரை கலாய்ச்சி வச்சிருக்கிறாங்க, அது உண்மை பொய் அப்படிங்கறதெல்லாம் வேற விஷயம், ஆனா பல விஷயங்களை அவங்க கொச்சை எழுதியிருக்கிறாங்க, இதை கூட படிச்சு பார்க்காம நீங்க பதிவிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வேற, இதையெல்லாம் பார்க்காம ஷேர் பண்ணலாமாங்க ஐயா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. அது சரி, கம்பராமாயணம் தந்த சேக்கிலார்னு சொன்ன எடப்பாடி தானே இவரு, அப்படி சொன்னவர் இதை ஷேர் பண்ணதுல பெரிய ஆச்சரியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா, ஏன்பா எடப்பாடி இதை படிச்சிருக்க மாட்டேன்னு எங்களுக்கே தெரியும், ஆனா கூடவே இருக்கிற செவ்வால நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி IT wing ஆட்களை பத்திலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நமக்கு இதை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் தோணுச்சு. ஒருவேளை ஒரு IT wing திறம்பட செயல்படுது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இது போன்ற ஒரு கவர் போட்டோ வருது, இதில் பெருமைக்குரிய விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்குது, அதை எடுத்து நம்ம பப்ளிசிட்டி பண்ணலாம், அதிமுக தொடக்க விழா வேற வரப்போகுது, அந்த விழாவுக்காக இந்த கட்டுரையில சொல்லப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்ம ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தராவது படிச்சு பார்த்திருப்பாரு. ஆனா இங்க பார்க்கும்போது IT wing காரர்களும் படிக்கல, ஐடி விங்க தலைமை தாங்குறவங்களும் படிக்கல, மண்டல பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் அப்படின்னு ஐடி விங்குக்கு பல பொறுப்பாளர் இருக்கிறாங்க, அவங்களும் படிக்கல. இப்படி யாருமே படிக்காதால மக்கள் எல்லாம் படிச்சுட்டு இப்போ அவங்க எல்லாத்தையும் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு பக்கத்துல 2 நாளா இதை பத்தி பேச்சு ஓடிட்டே இருக்குது. இதுவே ஒரு ப்ராப்பர் ஐடி விங்கா இருந்திருந்தா நம்மளை சார்ந்து ஏதோ ஒரு விஷயம் போயிட்டே இருக்குது, இது என்னென்ன உத்து கவனிச்சு பார்த்துருப்பாங்க. ஆனா அதையும் பார்த்த மாதிரி தெரியல. அப்படி யாராவது பார்த்திருந்தா போய் சொல்லி அந்த பதிவை நீக்கவாச்சும் சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப வரைக்குமே pawan kalyan அவர்கள் போட்ட போஸ்ட்டும் எடப்பாடி அவர்கள் பெருமையா போட்ட போஸ்ட்டும் இன்னும் கண்ணு முன்னாடியே இருக்குது. ஆக இதை பத்தி சுத்தமா அக்னாலஜ்மெண்ட்டே இல்லாம தான் இவங்க 2 பேருமே இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளால பார்க்க முடியுது. நேற்று தான் முறையான எதிர்கட்சி தலைவராகவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். ஆனா இப்ப பார்க்கும்போது முறையா ஒரு விஷயத்தை படிக்காம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வைக்க தோணுது. அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்த்தாவது யாராவது அந்த கட்டுரையை படிச்சு அதை எடப்பாடி கிட்ட சொல்லி இல்ல ஐடி விங்களை சொல்லி அந்த போஸ்டை டெலீட் பண்ண வச்சாங்கன்னா அது mgr-க்கு தான் நல்லது.